Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பனிக்கால வாகன பராமரிப்பு. எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பவர் குமணன் தம்பி. பனிக்காலத்தில் வாகனம் செலுத்துவதும் பராமரிப்பதும் தனிக்கலையாகும். குளிர் மிகுதியால் நீர் கட்டியாகி இருக்கும். இவ்வேளையில் வாகனத்தை அவதானமாக செலுத்துவதுடன் அதனை தக்க முறையில் பராமரிப்பதும் மிகவும் முக்கியமாகும். இங்கு குறிப்பாக வாகனத்தை பராமரிக்கும் முறை பற்றி கவனிப்போம். பனிக்கால டயர்களை வாகனங்களுக்கு மாற்ற வேண்டும். பொதுவாக பாவிக்கும் டயர்களை விட பனிக்கால டயர்கள் மென்மையான ரப்பர்களால் அமைக்கப்பட்டிருக்கும். அது குளிர் கூடும் வேளைகளிலும் விரைத்து இறுக்கப்படாது இருப்பதுடன் அவை ஆழமான அமைப்புடன் இருப்பதனால் பனி பொழியும் வேளையிலும் கட்டியாக இருக்கும் வேளையிலும் வழுக்கி கொண்டு செல்லாமல் நிற்பதற்கு உதவும். அது வாகனத்தை செலுத்துவதற்கு அனுசரணையாகவும் இருக்கும். இங்கு கவனிக்க வேண்டிய முக்கிய விடயங்கள் சில. டயர்கள் மாற்றும் வேளையில் நான்கு டயர்களையும் ஒரே நேரத்தில் மாற்றுவது அவசியம். அவைகள் ஒரே அளவு சமச்சீராக இயங்குவதனால் விபத்துகளை தவிர்க்கும். டயர்களில் காற்று அழுத்தங்களை கவனிப்பது மிக அவசியம். ஒவ்வொரு ஐந்து பாகை வெப்பநிலை குறையும் வேளையிலும் காற்று அழுத்தம் ஒரு பிஎஸ்ஐயினால் குறையும். டயர்களில் உள்ள வெட்டுகள் குறைந்தது நான்கு மில்லிமீட்டராக இருப்பது அவசியமாகும். டொரண்டோவில் பனிக்கால டயர்கள் பாவிக்க வேண்டும் எனும் நிபந்தனை இல்லையாயினும் காப்புறுதி அமைப்புகள் பனிக்கால டயர்கள் பாவிப்பவர்களுக்கு விலை கழிவு தருவது வழக்கமாகும். வாகனங்களில் பாவிக்கும் திரவங்களை கவனிப்பதுடன் மாற்றவும் வேண்டி வரலாம். குறிப்பாக கீழ்கண்டவற்றை கவனிக்கவும். என்ஜின் எண்ணெய் செயற்கை எண்ணெய், இதனை சிந்தட்டிக் எண்ணெய் என்பர். இதுவே குளிர்காலத்திற்கு சிறந்ததாகும். குளிர்காலத்தில் இந்த எண்ணெய் வாகனங்களை இயக்குவதற்கு அனுசரணையாயிருக்கும். வாகன வெப்ப தணிப்பு திரவம் தகுந்ததாய் கடும் குளிர்நீரில் கட்டியாய் மாறாததாய் இருப்பதவசியம். மிக குளிரில் வெளியில் நிறுத்தி வைக்கப்படும் வாகனத்தில் நீர்க்கசிவு ஏற்பட சந்தர்ப்பம் உள்ளதை கவனத்தில் கொள்வது மிகவும் அவசியம். முன் கண்ணாடி கழுவும் திரவம் குளிர்காலத்திற்கு தகுந்ததாய் இருப்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். முன்னால் பாதை தெளிவாக தெரிவது மிக அவசியமாகும். பிரேக்கிற்கு பாவிக்கும் திரவம் பழையதாக அல்லது பழுதுபட்டு இருப்பின் ஆபத்தாகும். எனவே குளிர்கால ஆரம்பத்தில் கவனித்து அதை தேவையானால் மாற்றி புது திரவத்தை நிரப்பவும். மூன்றாவது முக்கிய விடயம் மின்கலம் அல்லது பேட்டரியாகும். குறிப்பாக வெளியில் வெப்பம் மைனஸ் பதினெட்டு பாகை செல்சியஸாக இருக்கும் வேளையில் மின்கலம் நாற்பது வீதம் மட்டுமே செயலாற்றுத்திறனுடையதாக இருக்கும். மேலும் இணைப்புகள் ஒழுங்காக இருக்கிறதா அல்லது துருப்பிடித்திருக்கிறதா என கவனிக்க தவறாதீர்கள்.
வாகனத்தின் உள்பக்கத்தை வெப்பமாக வைத்திருப்பதுடன் கண்ணாடிகளில் நீர் படியாது இருப்பது மிகவும் அவசியமானது. அதற்கு தக்க முறையில் பழுது பார்த்து வைப்பதுடன் வாகனத்தில் பனி சுரண்டுவதற்கான ஸ்னோ ஸ்கிராப்பர் இருப்பதுடன் பனித்தூரிகை அதாவது ஸ்னோ பிரஷ் ஆகியன வைத்திருப்பது மிக அவசியம். வாகனத்தில் அவசர தேவைக்காக ஓர் அவசர பாவனை பை அதாவது எமர்ஜென்சி கிட் வைத்திருப்பது மிக அவசியமாகும். அதில் இருக்க வேண்டியவை பூஸ்டர் கேபிள் அல்லது ஜம்பர் ஸ்டார்டர், டார்ச் லைட் மேலதிக பேட்டரிகளுடன், கம்பளி கையுறை மற்றும் குளிர் தாங்கும் உடை, பனிக்கட்டி சுரண்டி மற்றும் பனித்தூரிகை, பழுதாகாத உணவும் தண்ணீர் போத்தலும், சின்ன சவல் ஸ்மால் ஷவல், அவசர சிகிச்சை மருந்து அதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் கிட். இவ்வளவு நேரமும் வாகனத்தில் செய்ய வேண்டியதை கவனித்தோம். ஆனால் அதனிலும் முக்கியமானது ஒன்று உண்டு, அதுதான் சாரதி. அவர் அவசரப்படாமல் அவதானத்துடன் வாகனத்தை செலுத்தினால் பனிக்காலத்தை இடரில்லாமல் கழிக்கலாம். துன்பமில்லா பனிக்காலத்திற்கு வாழ்த்தி இக்கட்டுரையை முடிக்கிறேன். நன்றி.